ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு திமுக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாமல் இருப்பது கோழைத்தனம்தான் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் கூறியுள்ளார். தஞ்சை மாவட்டம் வேட்டமங்கலம் கிராமத்தில் உழவர் பேரியக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணியின் தந்தை மறைவுக்கு அன்புமணி ராமதாஸ் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகாரம் இல்லை என்றால் கூட செய்து முடிப்பவன்தான் உண்மையான வீரன் என்றும், அதிகாரம் இருந்தும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது என்று கூறுவது கோழைத்தனம்தான் என்றும் தெரிவித்தார்.
தெலுங்கானா அங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க. பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க. கர்நாடகாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. கர்நாடகா நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆந்திரா நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்காங்க. எந்த அடிப்படையில் நடத்துறாங்க அவங்கள? இந்திய சட்டம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி அவங்க நடத்திருக்கிறாங்க, சர்வே நடத்திருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் நடத்த முடியாது? என்ன அதிகாரம் இல்ல? யாருக்கு அதிகாரம் இல்ல? ஒரு முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரம் இருந்தும் எனக்கு இல்லைன்னு சொல்றது என்ன? வேற என்ன கோழைத்தனம் தான் அது. ஒரு தைரியசாலி அப்படின்னா சட்டம் இல்லைன்னா கூட, அதிகாரம் இல்லைன்னா கூட நான் நடத்தியே காட்டுவேன். அவங்க தான் உண்மையான வீரர், தைரியசாலி. சட்டம் கையில வச்சுக்கிட்டு அதிகாரம் இருந்தும் என்கிட்ட இல்லைன்னு, அதிகாரம் இல்லைன்னு பொய் சொல்றதுதான் அது கோழைத்தனம்.